வணக்கம். ஒரு கேள்வி பார்க்க போறோம். இப்ப கோயிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் வைக்கிறது லஞ்சம் தானே? கோயிலுக்கு நேர்த்திக்கடன் வைக்கிறது வந்து பார்க்க போனா லஞ்சம் தானே சொல்லி கேட்டிருக்கார். இப்ப இதுக்கு என்ன சொல்லி பார்த்தோம்னா, இல்ல, இது வந்து லஞ்சம் கிடையாது. லஞ்சம் அப்படின்றது ஒரு முறையற்ற லாபம் அப்படின்னு சொல்லி பொருள் வரும். அதாவது ஒரு பொருளையோ ஒரு சேவையையோ ஏதோ ஒரு விடயத்தை நாங்க பெற்றுக்கொள்றதுக்காக அதற்குண்டான வழியை தவிர்த்து தவறான வழியில முறைகேடான வழியில பொருளையோ சேவையோ பெற்றுக்கொள்றதான் வந்து நாங்க லஞ்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா இங்க வந்து நான் கோயிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறது அப்படின்றது வந்து ஒரு நன்றி உணர்வு, ஒரு நன்றி உணர்வுக்காக. இப்ப இப்ப நீங்க வந்து கடவுள்கிட்ட ஒரு நேர்த்திக்கடன் வச்சா ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது ஒரு தேவைன்னு சொல்லி நேர்த்திக்கடன் வைக்கிறீங்க. ஆனா உலகத்துல வந்து எந்த கடவுளுமே நீங்க கேட்கிற விடயத்தை நேரடியா கொண்டு வந்து தராது. இப்ப நீங்க வீடு கொண்டு கட்டிக்கணும்னு சொன்னா எந்த கடவுளுமே உலகத்துல நேரடியா உங்களுக்கு வீட்டை கட்டி தரதில்லை. எந்த கடவுளுமே நீங்க கேட்கிற பணத்தை அப்படி அடுத்தவங்க வீட்டை வந்து கொட்டுறது இல்ல. மாறாக அதை பெற்றுக்கொள்றதுக்கு தேவையான மன உறுதியையும் தைரியத்தையும் தான் வந்து தெய்வங்கள் வழங்குது. அப்போ தெய்வங்கள் எதை வழங்குது? மன உறுதியையும் தைரியத்தையும் வழங்குவதை பெற்றுக்கொள்றதுக்கு அவர்கள் கொடுக்குற அந்த மன தைரியத்துல நம்பிக்கையில வந்து நீங்க தொடர்ந்து உழைக்கிறீங்க, உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்றீங்க. அதற்கான நன்றி கடனா தான் இந்த நேர்த்தி கடன்களை செய்கிறீங்க. அப்ப நேர்த்தி கடன் அப்படின்றது இந்த லஞ்சம் அப்படின்றது கூட வராது. நேர்த்தி கடன் அப்படின்றது ஒரு நன்றி உணர்வு.